சிம்பிளாக ஈஸியாக வெஜிடபிள் hot dog பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல hot dog bun பண்ணணும். அதுக்கு நம்ம கோதுமை மாவில் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங், அதாவது சாசேஜ்னு சொல்லுவோம், அது வெஜிடபிளில் பண்ண போகிறோம். மூணாவது சிம்பிளான சீஸை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட். எல்லாமே இந்த பன்னை யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாஃப்டாக இருக்கும், எக்கு வந்து போடாமல் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு 3/4 teaspoon active dry yeast, sugar போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா Luke warm water, அதாவது கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 8 நிமிஷம் விட்டுருங்க. அது நல்லா ரைஸ் ஆகிடும். ஈஸ்ட்டு பிடிக்காதவங்க தயிர், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். இப்போது சால்ட்டு, அதுக்கப்புறம் Milk powder, maida 2 table spoon, 1 cup கோதுமை மாவு போட போகிறோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதில் தான் வந்து அந்த பன் எல்லாமே பண்ண போகிறோம். அந்த பன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 டேஸ் வரைக்குமே கெட்டு போகாது. பட்டர் எல்லாம் எதுவுமே இல்லாமல் தான் பண்ண போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பன் வந்து ஸ்பாஞ்சியாக இருக்கும். இது பிசைகிறதுக்கு 10 நிமிஷம் தான் தேவைப்படும். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தான், அதை விடவே கொஞ்சம் வந்து சாஃப்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போது இதில் யூஸ்வலாக பட்டர் போடுவாங்க. நான் ஒரு 3 table spoon oil, sunflower oil போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் பிசைஞ்சாவே உங்களுக்கு நல்லா சாஃப்டான டோ மாதிரி வந்துடும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாட் டாகோட பேஸுன்னு சொல்லுவோம். யூஸ்வலாக hot dog அப்படிங்கிறது மைதா, எக்கு, அதுக்கப்புறம் பட்டர் போட்டு பண்ணுவாங்க. இது வந்து வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்களுக்கு இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நான் தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் பால் ஊற்றி கூட பிசையலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மூடி ஒரு 2 மணி நேரம் வச்சுருங்க. நல்ல ஒரு வார்மான பிளேஸில் 2 மடங்கு அதிகமாகிடும். நம்ம 1 கப் மாவு போட்டிருக்கோம். 1 கப் மாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா hot dog bread அப்படிங்கிறது ஒரு 6 ப்ரெட் வரும். இது வந்து ரொம்ப நேரம் நீங்கள் பிசையக்கூடாது. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு தேவையான ஷேப்பில் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 பால் வர மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த ஹாட் டாக்கோட ப்ரெட்டோட லென்த் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உங்களோட இதை வந்து டிவைட் பண்ணிக்கலாம் இந்த மாவை. உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் மாதிரி தெரியலாம், ஆனால் ரொம்ப சிம்பிள் தான். மாவு வந்து ரெடி பண்ண 10 நிமிஷம் தான் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம விட்டுட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ரைஸ் ஆகிடும். ஸோ இப்போ கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மாவு தூவிட்டு நம்ம ரவுண்டாக கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வேணாம், எனக்கு கோதுமைலாம் பிடிக்காதுன்னா மைதாவில் பண்ணுறேன்னா மைதா 1 கப் எடுத்துக்கோங்க, பால் பவுடர், அதுக்கப்புறமா டைரெக்டாகவே Instant active dry yeast போட்டுட்டு நல்ல வெது வெதுப்பான தண்ணி ஊற்றிட்டு ஒரு எக்கு போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இந்த டோவே நீங்கள் ராகிலேயே பண்ணலாம், மில்லட்லேயும் பண்ணலாம். பட் என்னென்னா மில்லட் அப்படி ராகி அப்படிங்கிறது எல்லாமே வந்து க்ளூட்டன் ஃப்ரீ அப்படிங்கும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா கோதுமை மாவு சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ஒரு கப்பு ராகினா ஒரு அரை கப்பு கோதுமை மாவு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் சேம் ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணலாம். நான் க்ரியேட்டிவ் வேர்ல்டுங்கிற சேனலில் ராகி ப்ரெட் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போது நம்ம டிவைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு லாக் ஷேப் மாதிரி இருக்கணும். ஓவல் ஷேப்பில் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கணும். முதல்ல எல்லாமே ப்ரெட்டுக்கு பண்ணுற மாதிரி தான் ஓரளவுக்கு திக்கான ஷீட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மைதா மாவு தூவி தான் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப தின்னாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, திக்காக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு இதெல்லாம் வேணாம், நம்ம பேக்கரி ஸ்டைலில் வந்து நமக்கு வேணாம் அப்படிங்கும்போது அந்த ரவுண்டாக இருக்கிற அந்த பாலையே நீங்கள் வந்து ஓவல் ஷேப்பில் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது தான் அந்த ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா டைட்டாக சீல் பண்ணிவிடுங்க. இதே மெத்தடை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கார்லிக் ப்ரெட்டும் பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணிவிட்டு பேக் பண்ணதுக்கப்புறம் பட்டர், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, பாஸ்தா சீசனிங் இல்லை பீஸா சீசனிங் எது வேணாலும் போட்டுட்டு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிங்க, நல்லா பீட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதை கூட நீங்கள் வந்து இதில் வந்து நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணலாம். ஸோ பேக் பண்ணதுக்கப்புறம் கூட மேலே வந்து நீங்கள் க்ரீஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான கார்லிக் ப்ரெட் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த ஒரு இதை பேஸாக வச்சுட்டு நான் வந்து வெஜிடபிளில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் சிக்கன் சாசேஜ் கிடச்சிது அப்படின்னா ரெடிமேடாக கிடைக்கும். உங்களுக்கு பிடிக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை வாங்கிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன். ஸோ சீல் பண்ணுறது மட்டும்தான். ஸோ இதெல்லாம் வேணாம் எனக்கு அப்படிங்கும்போது நீங்கள் ரோல் பண்ண நீங்கள் வந்து தேய்ச்ச உடனே மேலே வந்து பட்டர் வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங்கை அப்படியே கூட நீங்கள் வச்சு ரோல் பண்ணி பண்ணலாம். ஸோ அது வந்து பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் ரோலாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணிவிட்டு பேக்கிங் ட்ரேயில் வச்சிடறோம். வச்சுட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா மூடி ஒரு 30 நிமிஷம் நம்ம வெட்டுருவோம். இதான் வந்து நம்ம பேக்கரியில் செய்கிற ஒரு ப்ரொசீஜர். ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறமா இதுவுமே 2 மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ மேலே வந்து நான் மில்கால் க்ரீஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு எக் யோக்கை வந்து கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மேலே பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம அவன் இல்லை ஓடிஜியில் ப்ரீஹீட் பண்ண அவன் இல்லை ஓடிஜியில் ஒரு 35 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதெல்லாமே பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீஹீட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 250 டிகிரியில் 10 மினிட்ஸ் நீங்கள் இது எப்போவுமே வந்து ப்ரீஹீட் பண்ணிட்டு தான் நீங்கள் பேக் பண்ணணும். இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து பட்டரால் நம்ம க்ரீஸ் பண்ணணும், பட்டரை தடவி விடணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த டாப் ஷைனிங்காக இருக்கும். இப்படி பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை அப்படியே வச்சிடக்கூடாது, ட்ரை ஆக ஆரம்பிக்கும். ஸோ மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 20 மினிட்ஸ் இருந்ததுனாவே நல்லா ஸ்பாஞ்சி ஆகிடும். இதுக்கப்புறம் சாசேஜ் பண்ணணும். அதுக்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 4 விசில் வச்சு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் தோல் எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு மட்டுமே வச்சு பண்ணுறேன், ரொம்ப சிம்பிளாக இருக்கணுங்கிறக்காக. நீங்கள் வந்து இன்கேஸ் நீங்கள் ஒரு ஸ்டோர் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வெஜிடபிள்லாம் போட்டுக்கலாம். அதாவது கேரட்டு, அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி எல்லாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, மசாலா பொடி, அதாவது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர், அதுக்கப்புறம் பெப்பர் பொடி, கொத்தமல்லி பொடி, கசூரி மேத்தியெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டுட்டு நல்லா மசிச்சு விடணும். ஸோ மசிச்சு விடும்போது மட்டும்தான் அந்த சாசேஜ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். ஸோ இதை ரெடி பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு பார்த்துட்டு. ஏன்னா இந்த ஸ்டேஜில் போட்டால் தான் பர்ஃபெக்ட். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவரு, ப்ரெட் க்ரம்ஸும் போட்டுக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மாய்ஸ்சர் ஏதாவது இருந்ததுன்னா கூட அதை வந்து அப்சர்வ் பண்ணிவிடும். அதுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் போடுறோம். கார்ன்ஃப்ளவர் இல்லாதவங்க மைதா போட்டுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ஆறட்டும். இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, இல்லைனா ஒரு பிளேட் கூட எடுத்துகிட்டு மைதா, உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஓரளவுக்கு கெட்டியாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதான் பேட்டர். இதுக்கு தேவையான ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலே நல்ல கிறிஸ்பினஸை கொடுக்கும். ஸோ நமக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கப்புறமா இதை ஒரு லாக் ஷேப்பில் நம்ம பண்ணிக்கணும். உருளை மாதிரி வடிவில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம அந்த ப்ரெட் வந்து எந்த அளவுக்கு பண்ணணுமோ அந்த ஷேப் அளவுக்கு பண்ணிடுங்க. ஸோ நல்லா டைட்டாக பண்ணிவிடுங்க, இல்லைன்னா பிரிஞ்சு வரும். ஸோ இப்போது நம்ம அந்த மைதா மிஷரில் டிப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணுங்கள். ப்ரெட் க்ரம்ஸ் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இல்லை ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு கூட மிக்சியில் போட்டு இது மாதிரி கரகரப்படுத்திக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நமக்கு எப்போவுமே ரஸ்க் இருக்கும். ஸோ ரஸ்க்கு கூட நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துகிட்டு இது மாதிரி கோட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதை வந்து ஃப்ரிட்ஜில் 1 வீக் வரைக்குமே ஸ்டோர் பண்ணிக்கலாம், அதாவது ஃப்ரீசரில். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இம்மிடியேட்டாக தான் ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ நம்ம ப்ரெட் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இதில் இன்னும் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்னா, நான் வந்து அந்த சாசேஜ் வந்து ஃப்ரை பண்ணுறதை நான் வீடியோ வந்து எனக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ காப்பி பண்ண முட்டை, அதனால நான் என்னால் ஃப்ரை பண்ணுறதை காட்ட முடியல. ஷாலோ ஃப்ரை தான் நான் பண்ணேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் குழந்தைகளுக்கு மார்னிங் கொடுத்து விடணும்னா பீஸா சாஸ் இருக்கும் நம்ம வீட்டில் எப்போவுமே. அப்படி இல்லைன்னா நீங்கள் மயோனைஸ் கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மயோனைஸும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் red chilli sauce, tomato sauce, cheese, இதுக்கு மேலே நீங்கள் எக்கை வந்து ஆம்லெட் மாதிரி வச்சு அதுக்கப்புறம் க்ரில் பண்ணி கொடுத்தாலும் குழந்தைகளுக்கு வந்து பிடிக்கும். ஸோ மார்னிங் ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம ஸ்நாக்ஸுக்கு இப்படி கொடுத்து விட்டு பாருங்கள். மேலே கொஞ்சம் ப்ரெட்டால் தடவி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் க்ரில் பண்ணால் போதும், அவ்வளோ பர்ஃபெக்டாக சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடும். ஒரு குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம hotdog வந்து பர்ஃபெக்டானது பண்ண போகிறோம். இதில் பீஸா சாஸ் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். சாஸ் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சாசேஜ், சொல்லப்போனால் நீங்கள் ஃப்ரை பண்ண ஆலு டிக்கி, சிக் பீஸில் கூட நீங்கள் இதை பண்ணலாம். நான் வந்து இதை ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே நான் ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் மயோனைஸ், நீங்கள் மஸ்டர்ட் சாஸ் கூட போட்டுக்கலாம், எல்லோ மஸ்டர்ட் சாஸ் உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஸ்டோரில் கிடைக்கிற மாதிரியே கடையில் கிடைக்கிற மாதிரி இருக்குன்ட்டு. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.